PRAPANJA TV அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். சென்ற வாரம் காரை சித்தர் அருளிய காரிய சித்தி தரும் அனுமன் மந்திரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இதை பார்த்து மந்திரத்தை சொல்லுகிறேன் என்று என்னிடம் கூறியிருந்தார்கள். இந்த பதிவில் இந்த அனுமன் மந்திரத்தை யாருக்கு காரை சித்தர் சொன்னார் என்பதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். ஸ்ரீ குருவாயூர் தாசன் சுந்தர்ராமன் MA BEd அவர்கள் சிறந்த சித்தர் பக்தர். அவர் சித்தர்களை பற்றி எழுதிய மர்மபூமி என்ற புத்தகத்தில் சொல்லியிருப்பதை உங்களிடம் இப்பொழுது சொல்லப்போகிறேன். அவர் சொல்கிறார், நான் முதுகலை படிக்கும்போது இந்த ஜோதிடம் மற்றும் தந்திர வித்தைகளாலும் ஒரு சாதகனாக விளங்கி வந்தேன். தினசரி எதிர்வீட்டு பெண் குழந்தை ஒவ்வொரு மகிழம் பூவையும் தொடுத்து மாலை வேளைகளில் ஒரு பெரிய மாலையாக எங்கள் குருவாயூரப்பனுக்கு சமர்ப்பிப்பாள். அம்பாளை தற்போது சிறு குழந்தையாக உபாசிக்கும் போது கூட அந்த குழந்தையின் முகம்தான் என் மனதில் வரும். எங்கள் வீட்டு செல்ல குழந்தையான இவள் பாட்டனார் பிரபல மருத்துவர், என்னை விட வயதில் மிக பெரியவர், ஆனால் வயதுக்குரிய இனிய நண்பர். இவர் தம் அனுபவங்களை மாலை வேளைகளில் மிக அழகாக கூறுவார். வலங்கைமானில் தாம் பணிபுரியும் போது அருகில் உள்ள சாந்தவெளி என்ற இடத்தில் காரைசித்தர் என்ற அனுமான் உபாசகரை கண்டதாக கூறுவார். பொதுவாக ஆன்மீகத்தில் மிக குறைந்த நாட்டமே கொண்டிருந்த அந்த மருத்துவரே இந்த சித்தரை பாராட்டியதால் இவரை பற்றிய விஷயங்களை அப்போதே சேகரிக்க தொடங்கினேன். பிறகு திருச்சூரை அடுத்த திருப்பரையாரில் இந்த மகானிடம் உபதேசமும் பெற்றேன். இந்த காரை சித்தர் மன்னார்குடியை அடுத்த காரைக்கோட்டையில் பல காலம் தங்கிய பிறகு இந்த சாந்தவெளியை அடைந்ததால் அவருக்கு காரை சித்தர் என்று பெயர் வந்தது. இவரது தந்தையார் பெயர் கிருஷ்ணமாச்சாரி. இவரது பூர்வீகம் குடவாசலை அடுத்த நாகரசம்பேட்டை. இவரது இயற்பெயர் மாந்திரீக சக்கரவர்த்தி ராகவ ஐயங்கார். திருமணம் புரிந்த ரவிக்குமார், ரேணுகா என்ற இரு குழந்தைகள் இவருக்கு உண்டு.
திருமணம் ஆன பிறகே இவருக்கு மன நிம்மதியின்றி உலக வாழ்க்கையை வெறுத்து ரிஷிகேசம் மற்றும் லக்ஷ்மண ஜுவாலாவில் பல நாள் தங்கியிருந்தார். அனுமான் உபாசனையில் மனம் மிகவும் நாட்டமைந்து அங்கு இருந்த சாதுக்கள் உபதேசத்தால் மிகவும் பெரிய யோகியானார். அனுமனை குறித்து மிக நீண்ட காலம் தவம் இருந்தார். ஒரு நாள் அனுமன் தரிசனம் ஒரு வயதான சாது வடிவத்தில் இவருக்கு கிடைத்தது. நீ விரும்பும் பொருள் பொன்னாக இருந்தால், அது குப்பையாக இருந்தாலும் நீ நினைத்தால் அது பொன்னாக மாறும். ஆனால் நீ எதையும் விரும்ப மாட்டாய். உன் பிறந்த இடத்திற்கு அருகிலேயே சாந்தவெளி என்ற இடத்தில் நான் குடி கொண்டுள்ளேன். அங்கு சென்று பக்தர்களுக்கு தொண்டு செய் என்று அனுமான் உத்தரவு கிடைத்தது. அதன்படி அவர் தமிழகம் அடைந்தார். வடநாடு சென்று திரும்பிய பிறகு இவர் தம் தலையில் தலைப்பாகை முண்டாசு போன்றது கட்டிக்கொள்ள தொடங்கினார். தலைப்பாகையின்றி இவரை காண முடியாது. சாந்தவெளி தன் பெயருக்கு ஏற்றாற்போல் சாந்தமும் அழகும் ஒருங்கே கொண்ட புண்ணிய பூமி ஆகும். குடமுருட்டி நதிக்கும் முடிக்கொண்டான் நதிக்கும் இடைப்பட்ட பிரதேசம் கும்பகோணத்திலிருந்து திருப்ராஜபுரம் சென்று முடிக்கொண்டான் ஆற்றங்கரையுடன் வலங்கைமான், நீடாமங்கலம், தஞ்சை, திருவாரூர், குடந்தையிலிருந்து இணைக்கும் பல பாதைகள் உள்ளன. வலங்கைமானில் இருந்து குடவாசல் செல்லும் பாதையில் ஆண்டான் கோயில் கிராமம் உள்ளது. இங்கு குடமுருட்டி ஆற்றிற்கு ஒரு மாருதி கார் செல்லக்கூடிய அளவில் சிறிய பாலம் உள்ளது. பாலம் தாண்டியவுடன் மிக பெரிய விழுதுகளுடன் கூடிய பிரம்மாண்டமான ஆலமரம், இதன் கீழ் மிக அழகிய அனுமன் சந்நிதி. இந்த இடத்தை விட்டு திரும்பி வர எவருக்கும் மனம் வரா. இப்பேற்பட்ட இடத்துக்கு தான் திரும்பி வந்தார் காரைசித்தர். இங்கு வந்து சேர்ந்த காரைசித்தர் யாகசாலை எனப்படும் மடைப்பள்ளி கட்டினார். எவ்வளவு பேர் வந்தாலும் குறையாத அன்னதானம். ஆனால் யாரிடமும் பொருள் பெறமாட்டார். சிறு குழந்தைகளை கண்டால் கொள்ளை மகிழ்ச்சி. ஆற்றங்கரை சிப்பிகளை பொறுக்கி வர செய்து ஒரு கூடையில் போட்டு மூடி திறப்பார்.
ஆரஞ்சுகளை மிட்டாயாக அவை மாறி இருக்கும். குழந்தைகட்கு அள்ளி அள்ளி தருவார். குடமுருட்டி நதியின் ஒரு கரையில் தோன்றுவார், மறுகரையில் மறுவார். இப்படி சாந்த வெளியின் அழகையும் காரை சித்தரை பற்றியும் சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்த பதிவில் காரை சித்தர் யாருக்கு இந்த அனுமன் மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார் என்பதை பார்க்கலாமா?